சர்க்கரை நோயினால எனக்கு குறைஞ்ச வெயிட்டை எப்படி தான் ஏற்றுறதுனே தெரியலைங்க அப்படின்னு சொல்லி தேடி கொண்டிருக்கக்கூடிய நபரா நீங்கள், நிச்சயமாக உங்களுக்கு இந்த பதிவு ஒரு அற்புதமான தீர்வை கொடுக்கக்கூடியதாக அமையும். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இன்னைக்கு ஒரு சர்க்கரை நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அது அதனுடைய கிளை நோய்களாக பல நோய்களை இன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்துருது. சர்க்கரைக்காக எடுக்கப்பட்ட ஒரு mgயில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மெடிசன் கடைசியில் வந்து அது 500 mg 1000 mgக்கு போய் அதுவும் கட்டுப்படாமல் இன்சுலின் அப்படின்ற லெவலுக்கெல்லாம் இன்னைக்கு கொண்டு போய் விட்டுருச்சு. இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சர்க்கரை நோய்க்கு மட்டுமே நாம் மருந்து எடுத்துக்கலாம்னு நினச்சோம்னா அது கடைசியில் பார்த்தா கண்ணுக்கு மருந்து எடுக்க வச்சிருச்சு, நரம்புக்கு மருந்து எடுக்க வச்சிருச்சு, நம்மளுடைய கால் பாதத்தில் புண்ணு வந்து புண்ணுக்கும் மருந்தெடுக்க வச்சிருச்சு, கடைசியில் ஸ்கின்னுக்கும் மருந்தெடுக்க வச்சிருச்சு. நரம்பு மண்டலம், எலும்பு மண்டலம், தசை மண்டலம்னு சொல்லி இப்படி பல மண்டலங்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டு அதற்கு எல்லாம் மருந்தெடுக்க வைக்கிறது மட்டுமல்லாமல் ஹார்ட் அட்டாக் வந்து கடைசியில் அந்த இருதயத்துக்கும் மருந்தெடுக்க வச்சிருச்சு. இறுதியாக சிறுநீரக மண்டலத்தையும் பாதிப்படைய செய்து அதற்கும் மருந்தெடுக்க வச்சிருச்சு. பட்டு இப்படி அப்படியே ஒரு மெடிசனில் ஆரம்பித்து நமக்கு லைஃப் டைம் வந்து நிறைய மெடிசன்கள் சாப்பிடக்கூடிய ஒரு சூழலுக்கு கொண்டு போயிடுச்சு. சரி, ஏதாவது முடிவு கிடைச்சிருமா அப்படின்னு பார்த்தோம்னா முடிவும் கிடைக்காம முடிவில்லாத ஒரு நிலைக்கு கொண்டு போயிடுச்சு. இதற்கு இடையில நாம் பார்த்தீங்கன்னா ஒரு 65 கிலோ இருந்த நபர் திடீர்னு பார்த்தா 45 கிலோ ஆயிட்டோம். 90 கிலோ இருந்த நபர் டக்குன்னு 70 கிலோ 65 கிலோ ஆயிட்டோம். ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு போனோம்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா எல்லா பேரும் அந்த இளைச்சதை பார்த்து இவ்வளோ ஒல்லியாக இருக்கிறியே, என்னன்னு போய் நல்ல டாக்டராக பாரு, நல்ல மருந்தாக சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவெல்லாம் அட்வைஸ் பண்ணுறானே. எனக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு நான் நிறைய மாத்திரைகள் சாப்பிட்றதெல்லாம் மறைமுகமாக சாப்பிட்டுக்கிட்டாலும் இந்த உடல் இளைத்ததை மட்டும் என்னால் மறைமுகமாக வச்சுக்க முடியலையே, இதை பார்த்து மற்றவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு என்னால் பதில் சொல்ல முடியலையே, இதை பார்த்து கிண்டல் கிண்டல் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுது. இதிலிருந்தெல்லாம் எப்படி மீள்றது? இந்த உடல் ஏன் இளைக்குது? ஒரு டயபெட்டிக் வந்தால் ஏன் உடல் இளைக்குது? இந்த உடல் இளைத்தலை நாம் வந்து சரி செய்ய முடியுமா? மீண்டும் அந்த உடல் இளைத்தலிருந்து மீண்டும் நம்ம பழைய வெயிட்டுக்கு வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேர் வந்து மன உளைச்சலுக்குள்ளே இருக்காங்கன்னு சொல்லி சொல்லுவோம். நிச்சயமாக ஒரு டயபெட்டிக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது வந்து இது ஒரு நாளமில்லா சுரப்பி சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்பதால் இந்த நாளமில்லா சுரப்பி அப்படின்றது என்னன்னா உடலில் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் செயல்படும். அதனால தான் அதுக்கு பேரே நாளமில்லா சுரப்பி. ஏன்னா ஒரு நாளம், ஒரு பைப் மூலமாக வரக்கூடிய ஒரு சுரப்பினா ஒரு நாளம் உள்ள சுரப்பி.
நாளம் இல்லா சுரப்பின்றது அந்த பைப் லைனே கிடையாது. டைரெக்டாக அப்படியே வந்து டக்லஸ் கிளாண்ட் அப்படின்பாங்க. அப்போ உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் போகும். எல்லா செல்களுக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா போகும். அப்போ இந்த ஒரு பிரச்சனைனா எல்லா செல்களுமே டேமேஜ் ஆகும். அப்போ இந்த செல்களுக்கு அனைத்திற்கும் குளுக்கோஸ் வந்து தான் நமக்கு வந்து சக்தியூட்ட பொருளாக நமக்கு வந்து பயன்படுது. அப்போ அது சக்தியூட்டுவதற்கு தேவையான குளுக்கோஸ் வராமல் போனால், கிடைக்காம போச்சுன்னா, ஏற்கனவே சேமித்து வச்சிருக்கக்கூடிய அந்த கிளிக்கோஜன் குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகி அது செலவழிக்கப்பட்டு விட்டால் நம்முடைய உடம்பு மெலிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகுது. அன்றாட வாழ்நாளுக்கு தேவையான அந்த குளுக்கோஸை எடுத்து பயன்படுத்தினது போக எக்ஸஸ் குளுக்கோஸை கிளிக்கோஜனாக நம்மளுடைய மசில்ஸில் போட்டு வச்சுச்சு. அப்படியே கொஞ்சம் ஹிப் மசில்ஸ், தை மசில்ஸ், அப்படியே கொஞ்சம் கையில் உடம்பெல்லாம் போட்டு நல்ல கொழு கொழுன்னு மொழு மொழுன்னு இருந்த நம்ம சில வருடங்களில் பார்த்தோம்னா இந்த சுகரோட தாக்கம் இன்னும் அதிகமாகும் பொழுது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்படியே உடம்பு சுருங்கி ஒல்லியாச்சு. காரணம், அந்த எக்ஸஸாக போட்டிருந்த கிளிக்கோஜன் அதெல்லாம் நல்ல குளுக்கோஸ் தான் கிளிக்கோஜனாக கன்வெர்ட் ஆகிருக்கும். அப்போ அதை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் குளுக்கோஸாக மாற்றி உடல் முழுவதும் பயன்படுத்தப்பட்டுருச்சு. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா உடம்பு அப்படியே மெலிஞ்சிருச்சு. அப்போ இந்த செல்களுக்கு தேவையான குளுக்கோஸ் கிடைக்கல அப்படிங்கும் பொழுது இந்த செல்கள் அது இறந்து செல்களுடைய எண்ணிக்கையை கவுண்டிங்கை நமக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிருது, ஒல்லியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் இங்கே டயபெட்டிக் அப்படின்னு தான் நிற்கிது. ஆனால் இந்த மெட்டாபாலிசம் வளர்சிதை மாற்றம் அதிகமானாலும் கம்மியானாலும் பிரச்சனை தான். இந்த மெட்டாபாலிசம் அந்த வளர்சிதை மாற்றத்தை நியூட்ரலாக பண்ணக்கூடிய நபர் யார் அப்படின்னோம்னா அவர் தான் லிவர், கல்லீரல். கல்லீரல் நமக்கு சீராக இயங்கும் பட்சத்தில் இந்த மெட்டாபாலிசம் வளர்சிதை மாற்றம் ரொம்ப அருமையாக நடக்கும். அதனால தான் தசை மண்டலம், தசை நார் மண்டலம், நரம்பு மண்டலம் இவை அனைத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர் அவர்னு சொல்லி சொல்லலாம். அப்போ muscles and tendons nervous problem நமக்கு இருக்குதுன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா கல்லீரலும் அதனுடைய கூடயே இருக்கக்கூடிய பித்தப்பையும் எனர்ஜி குறைபாடு ஏற்பட்டிருக்குது அப்படின்றது அர்த்தம். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆனால் நம்ம இதுக்கு ஏதாவது வந்து பூஸ்ட் சாப்பிட்லாமா, போன்விட்டா சாப்பிட்லாமான்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது ஊட்டச்சத்து உள்ள பவுடர் சாப்பிட்லாமான்னு தான் நம்ம வந்து போகணும்னு நினைக்கிறோம். அதான் தவறு. இந்த ஆர்கன் நல்ல எனர்ஜி கிடைச்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா மெட்டாபாலிசம் உடம்புக்குள்ளே நடக்கக்கூடிய வளர்சிதை மாற்றம் மிகச் சரியாக நடக்கும். கிரௌத் செல்கள் இன்க்ரீஸ் ஆகணும், அதை அழிக்கக்கூடிய அழிந்து போகக்கூடிய செல்கள் குறைவாகணும், அவ்வளோதான். அப்போ என்ன ஆயிரும்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படியே நம்மளுடைய உடல் விரிய ஆரம்பிச்சிடும், வெயிட் போட ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த வெயிட் குறையிறவங்களுக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, அதாவது இறந்து போகிற செல்கள் அதிகமாகவும் உருவாகிற செல்கள் கம்மியாகவும் அவர்களுக்கு இருக்குது. இதை அப்படியே மாற்றணும். இது யாரால் மாற்ற முடியும்னா உங்களுடைய கல்லீரலால் மட்டும்தான் மாற்ற முடியும். உங்களுடைய கல்லீரலை பலப்படுத்துங்க, கல்லீரலை எனர்ஜி ஊட்டுங்க, ஆட்டோமேட்டிக்காக சர்க்கரையினால் இழைத்த உங்களது உடல் மீண்டும் பலமாகவும் பலமாகவும் மாறும். அப்போ என்னங்க பண்ணணும்? கல்லீரலை நல்லா ஸ்ட்ராங் பண்ணி நான் நல்லா பலமாக மாறணும்னா நான் என்ன பண்ணணும்? அதாவது நாம் அதிகமாக புளித்த உணவுகள் எடுத்துக்கிட்டு இருந்திருப்போம் இதுக்கு வரைக்கும். அதாவது இந்த உடல் இழைச்சிச்சு பாருங்க, அப்போ வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். புளிப்பு, இனிப்பு இந்த ரெண்டு உணவு தான் அதிகமாக எடுத்திருப்போம். அவர்கள் தான் அங்கே கொஞ்சம் ஒல்லியாக இருப்பாங்க. ஏன்னா புளிப்பு தான் உடம்பை குண்டாக்கவும் செய்யும், புளிப்பு தான் உடம்பை ஒல்லியாக்கவும் செய்யும். நீங்கள் பாருங்கள், இந்த மஞ்சள் காமாலை, டிபி இதெல்லாம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு ஒல்லியாயிருது. இங்கே தான் நடக்குது மெட்டாபாலிசம், வளர்சிதை மாற்றம். இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் யாரோடது? கல்லீரல், லிவரோடது. அப்போ லிவரோட எனர்ஜியை நம்ம இன்க்ரீஸ் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஒல்லியாக இருக்கிறவங்க குண்டாவாங்க. இப்போ என்ன பண்ணணும்? இந்த லிவரோட எனர்ஜியை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி இந்த மெட்டாபாலிசம் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்க செய்யணும்னா நம்ம என்ன பண்ணலாம்? அதற்கு நாம் ஏதாவது சிகிச்சை பண்ணிக்கலாமா, அல்லது மருந்து உணவு முறைகளில் கொண்டு போகலாமா, இல்லை மருந்துகள் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய வேலையில் நம்ம வந்து ஈடுபடணும். பண்ணிட்டோம்னா சூப்பருங்க, அவ்வளோதான். நிச்சயமாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனைகள்லேயே கல்லீரலை பலப்படுத்துவதற்கு தேவையான மருந்துகளோ உணவுகளோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு சில டிப்ஸ் சொல்கிறேன், பயன்படுத்துங்க. அதை இயற்கையான முறையில் உங்களுடைய கல்லீரலை பலப்படுத்துகிற பாருங்க. ஏன்னா கல்லீரல் தான் பிரச்சனை அப்படின்னு உடனே போய் நீங்கள் போய் ஒரு லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் ஒன்று டெஸ்ட் எடுத்து பார்த்துருவோமா அப்படின்னு சொல்லி உடனே LFT test எடுத்து பார்த்துருவோம்னு சொல்லி நிறைய பேர் போயிடுவாங்க. எல்லாமே நார்மல்னு வரும். லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டேங்க, எல்லாமே நார்மலுங்க, லிவர்லாம் சூப்பராக இருக்குதுங்க, லிவர்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்குவோம். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் கூட சொல்லியிருக்கிறேன், கல்லீரல் அதனுடைய செயலிழப்பு, அதோட எனர்ஜி குறைபாடு ஏற்படுது அப்படின்றது லேசாக ஒரு 5% 10% குறைஞ்ச உடனே நீங்கள் கல்லீரலுடைய ரிப்போர்ட்டில், லேப் ரிப்போர்ட்டில் காமிச்சிரும்னு நினச்சிறாங்க. அது தவறு. கிட்டத்தட்ட 40% 50% கல்லீரலுடைய எனர்ஜி குறைஞ்சதுக்கு அப்புறம்தான் உங்களுடைய லேப் ரிப்போர்ட்லேயே காமிக்கும். எடுத்து பார்த்தோம்னா அப்போ தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சோன்னு ஒரு 0.1 மட்டும் கொஞ்சோன்னு கூடி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி தெரியும். நம்ம இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு போலன்னு சொல்லி நம்ம நினைப்போம். கிட்டத்தட்ட 40-50% அங்கே வந்து எனர்ஜி குறைபாடு ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். அதனால் கல்லீரலுடைய எனர்ஜி குறைபாடை ஃபஸ்ட்டு நீங்கள் லேப் ரிப்போர்ட்டில் பார்க்க முடியாதுங்க. அது 40-50க்கு மேலே தான் நமக்கு வந்து லேப் ரிப்போர்ட்டில் காமிக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஐயோ அப்போனா நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது கல்லீரல் தான் அப்படின்றதுக்கு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த கல்லீரல் நிறைய நம்மளுடைய உறுப்புகளில் சில உறுப்புகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை பண்ணுறாரு. ஒரு உதாரணத்துக்கு கண் வந்து அவருடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. அப்போ உங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள், குறிப்பாக கண்ணில் வந்து எரிச்சல் அப்படின்றது உங்களுக்கு ஏற்படுதான்னு பாருங்கள். யார் டயபெட்டிக்னால ஒல்லியாக இருக்கீங்கல்ல, பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். ஒல்லியாக இருக்கீங்க, கண்ணும் எரிச்சலும் இருக்குது, அப்போனா லிவர் தான், உங்களுடைய லிவர் எனர்ஜி தான் வந்து கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ஒல்லியாக இருக்கீங்க, பல்லு பிரச்சனையும் கொடுத்துருச்சு. குறிப்பாக கடவா பல்லு, கடவா பல்லுக்கு மொத பல்லு உங்களுக்கு வலி கொடுத்துருச்சு, பூச்சி வந்துருச்சு, அரிக்குது, அங்கே தான் வலி வருது, ஆடுது, ரத்தம் கசியுது, இப்படி எனி ஒன் வச்சுக்கோங்களேன்.
அதனுடைய வேர்க்கால்கள் பலம் இல்லை, ரூட்டை க்ளீன் பண்ணணுன்றாங்க அப்படின்லாம் உங்களுக்கு சொல்கிறாங்கன்னா பாருங்கள், இது வந்து கல்லீரலுடைய எனர்ஜி குறைபாடுன்னு அர்த்தம். அதை தான் இதனுடைய தூதுவர்கள் மூலமாக இங்கே வந்து காமிப்பாங்க. அப்போ புரிஞ்சுங்க, இது மாதிரி சில அறிகுறிகள் காமிக்கும். உங்களுடைய நெயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெயில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே தடவி பாருங்கள், வலுவலுன்னு இருக்கணும். வலுவலுன்னு இல்லாமல் வரி வரியாக இருக்குதா, கருப்பு கலர் லேயர்ஸ் வந்து உங்களுடைய குறிப்பாக கட்டவரல் நகம் வந்துருச்சான்றதை பாருங்கள். இதெல்லாம் கல்லீரல் முன்னாடியே இப்படி தூதுவர்கள் நிறைய பேர் அனுப்புவார். இதுக்கப்புறம் தான் லேப் ரிப்போர்ட்டில் உங்களுக்கு பிலிருபின் கொஞ்சம் கூட இருக்குது, டைரக்ட் பிலிருபின் கொஞ்சம் கூட இருக்குது, HGOT கொஞ்சம் கூடிருச்சு, HGPT கொஞ்சம் கூடிருச்சு அப்படின்ற விஷயங்களே உங்களுக்கு அங்கே தெரிய வருங்க. அப்போ இவங்கெல்லாம் வந்து இந்த தூதுவர்கள்லாம் நமக்கு தெரியாததுனால நம்ம வந்து கண்டுக்கிறாமல் விட்டுறோம். பாதிப்பு அதிகமாகப்படும் பொழுது நம்ம ரிப்போர்ட்டை பார்த்து தான் அதுக்கப்புறம் உடனே மெடிசன்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறோம். ஆரம்ப கட்டத்தில் நம்முடைய கல்லீரலை சூப்பராக ஆரோக்கியமாக்குவோம். எப்பொழுதும் நம்முடைய உடல் அந்த மெலிதலிலிருந்து நம்ம பாதுகாப்போம். ரைட், இப்போ மெலிஞ்சிருச்சுங்க, இப்போ நான் குண்டாகிறதுக்கு என்ன பண்ணலாம்? ரொம்ப ஈஸியான ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன். நீங்கள் வீட்டிலேயே சில உணவு முறைகள் மூலமாக நீங்கள் பண்ணி அதை சரி பண்ணிக்கலாம். கல்லீரலுக்கு சிகிச்சை எடுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. இயற்கை மருத்துவமனைகளில் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இயற்கை மருத்துவமனைகளில் கல்லீரலை பலப்படுத்துறது எப்படின்னு சொல்லி கேட்டு அதற்கான சிகிச்சை எடுத்துக்கங்க. இப்போ நம்மளுடைய சிகிச்சை மையத்தில் கால் பாதத்திலேயே சிகிச்சை கொடுக்கக்கூடிய இந்த ஃபுட் நியூரலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட் பாதகூசா மூலமாக அதை நம்ம சிகிச்சை கொடுப்போம், பண்ணுவோம். இது போக அவங்களுக்கு சில ஹெல்த் டிப்ஸு, சில மெடிசன்ஸு எல்லாம் கொடுக்கப்படும் பொழுது என்ன ஆயிரும்னா செம்மையாக இன்க்ரீஸ் ஆயிரும். ஆட்டோமேட்டிக்காக ஒல்லியாக இருக்கிறவங்க அப்படியே குண்டாவாங்க. அதை கண்கூடாக நம்மளுடைய பேஷண்ட்ஸ் வந்து உணர்ந்திருப்பாங்க. அது மாதிரி பண்ணுங்கள், அது பெஸ்ட்டாக இருக்கும். ரைட், இப்போ வீட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இதற்கு பெஸ்ட்டு உணவு முறைகளில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மாப்பிள்ளை சம்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரிசி இருக்குது பாருங்கள். அற்புதமான அரிசிங்க. இளைத்த உடலை பருமனாக்கக்கூடிய ஒரு தன்மை அவருக்கு இருக்குது. செல்களில் மெட்டபாலிசத்தில் செல்களில் சிதிலமடையக்கூடிய செல்கள், இறப்பு செல்கள், ஓகேங்களா? அதை வந்து பார்த்திங்கன்னா வந்து கழிவை நீக்கிட்டு அதனுடைய தன்மையை குறைச்சி புதுப்பிக்கப்படக்கூடிய செல்களை அதிகமாக்குவதில் அதில் ஒரு சிறப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மை அது இருக்குது. மாப்பிள்ளை சம்பா அப்படின்றது பாருங்கள். இப்போ இது பேர்லேயே பாருங்கள், மாப்பிள்ளை வந்து மாப்பிள்ளை வந்து அந்த கல்யாணம் முடிக்கப்படும் பொழுது மாப்பிள்ளைக்குனே கொடுக்கக்கூடிய ஒரு அரிசின்னு சொல்லி அன்றைக்கி வச்சுக்கிறாங்க பாருங்கள். மாப்பிள்ளை சம்பா என்ன ஆகும்? வீரியத்தை கூட்டும், நம்மளுடைய உயிர் சக்தியை அங்கே என்ன பண்ணும்? இம்ப்ரூவ் பண்ணும். நமக்கான உயிர் சக்தி, விட்டல் எனர்ஜியை இம்ப்ரூவ் பண்ணும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயந்தான் அந்த மாப்பிள்ளை சம்பா அப்படின்றது. உங்களுடைய உணவுல தினம்தோறும் உணவுல ஒருவேளை உணவாக மாப்பிள்ளை சம்பாவை நீங்கள் வந்து சேர்த்துக்கிடுவாங்க. அது ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். மதிய உணவு நமக்கு வந்து மாப்பிள்ளை சம்பா தான்ப்பா, இல்லை காலை உணவு மாப்பிள்ளை சம்பா தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வேளை உணவை நீங்கள் வந்து மாப்பிள்ளை சம்பாவுக்கு மாற்றுங்க, அது கொஞ்சம் பெஸ்ட்டு.
அதுபோல் கருப்பு கவுனி, இந்த கருப்பு கவுனி அரிசியும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயினால் இளைத்த உடலை மீண்டும் பருமனாக்குவதற்கு அற்புதமாக சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்குதுங்க. ஆமாம், இந்த கருப்பு கவுனி அரிசியை தினம்தோறும் உங்களுடைய உணவுகளில் ஏதாவது ஒரு உணவில் சேர்த்துக்கிடுவாங்க. உதாரணத்துக்கு காலை உணவு கருப்பு கவுனி கஞ்சி அப்படின்னு பண்ணிங்க. இந்த கருப்பு கவுனியை நீங்கள் முத நாளே நைட்டு நல்லா ஊற போட்டு ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஊற போட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அதை வந்து சமைக்கணும். அதையும் கூட அப்படி 2ஆ 3ஆ உடைச்சு, ஓகேங்களா, மிக்சியில் கொஞ்சம் உடைச்சி ஊற போட்டு பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பர். அதாவது கருப்பு கவுனி குருணையாக்கி பண்ணிட்டீங்கன்னா காலையில் வேகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கருப்பு கவுனி கூழ் பண்ணி சாப்பிடுங்க. காலை உணவாக கருப்பு கவுனி கூழ் சாப்பிடுங்க. மதிய உணவாக மாப்பிள்ளை சம்பாவோட சோறு வச்சு சாப்பிடுங்க. இது கொஞ்சம் பெட்டருங்க. அதுக்கப்புறம் கீழாநெல்லி. இந்த கீழாநெல்லி வந்து நம்மளுடைய உணவில் வந்து சேர்த்துக்கிறது நல்லது. பட் ஆனால் டெய்லி சேர்த்துக்கிற முடியாது கீழாநெல்லியை. இந்த கீழாநெல்லி இலைகள் கிடைக்கிறவங்க இந்த கீழாநெல்லி சாறு ஒரு 10லேருந்து 30 ml ஒரு டெய்லி வந்து ஒரு 21 நாள் மட்டும் சாப்பிடுங்க போதும். ஒரு 21 நாள் கீழாநெல்லி சாறு 10லேருந்து 30 ml morning empty stomach சாப்பிடுங்க. இது ஃபஸ்ட்டு இதை நீங்கள் சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் உங்களுக்கு 1 கிலோ வெயிட்டு குறையும். அதை பார்த்து பயப்படாதீங்க. 1 கிலோ உங்களுக்கு கன்ஃபார்மாக கீழாநெல்லி சாறு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடும் பொழுது குறையுங்க. அது ஃபஸ்ட்டு என்னென்னா, அவர் தான் அங்கே வந்து தேங்கி அவர் நம்ம வெயிட்டை குறைக்கிறதுக்கு காரணமாக இருந்த கழிவுகள், அந்த கழிவுகளை முதல்ல வெளியேற்றிடும். வெளியேற்றிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பூஸ்டப் பண்ணி கொடுக்கும், எனர்ஜி பண்ணி கொடுக்குங்க. இந்த 3 விஷயத்தை மட்டும் கடைபிடிங்க. அதாவது காலை எழுந்தவுடன் சாப்பாட்டுக்கு முன்னாடி கீழாநெல்லி ஜூஸு ஒன்று, அதுக்கப்புறம் காலையில் சாப்பாடு கருப்பு கவுனி கூழ், அதே போல் வந்து மதிய சாப்பாடு மாப்பிள்ளை சம்பா. அந்த மாப்பிள்ளை சம்பா சாதத்தில் நீங்கள் வந்து சாம்பார், ரசம், மோர், எனி ஒன் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். சாப்பிடும் பொழுது நிறைய காய்கறிகள் சாப்பிடுங்க, வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க. இது நல்ல செரிமானத்தை நல்லா கொடுக்கும், கழிவு வெளியேற்றத்தை நல்லா பண்ணும். உடம்பு உங்களுடைய வெயிட்டு சூப்பராக படிப்படியாக ஏறுவதை உங்களுடைய நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதுபோக இன்னொரு மிக முக்கியமான விஷயம்னா, உங்களுடைய சுகரில் HbA1cன்னு சொல்லுவோம், 3 மாதம் ஆவரேஜ். அதை முதல்ல செக் பண்ணிவிட்டு இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் என்னென்னா, அது ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும், அதுக்கு தான் நான் மாத்திரை சாப்பிட்றேன்ல அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக நம்ம இதுக்கு போகலாம்னு நினைப்போம். நீங்கள் அந்த மாத்திரை சாப்பிடுவதாக இருந்தாலும் உங்களுடைய HbA1c அளவை போய் செக் பண்ணி பாருங்கள். இது 6லிருந்து 7க்குள்ளே இருந்துச்சுன்னா இந்த ப்ராசஸ் நீங்கள் கடைபிடித்த 30 நாளில் நல்ல மாற்றத்தை உணர்வீங்க. அடுத்த மாதம் பார்த்தோம்னா இன்னும் சூப்பராக இம்ப்ரூவ் ஆகிருப்பீங்க. அதுக்கு அடுத்த மாதம் இன்னும் சூப்பராக இம்ப்ரூவ் ஆகிருப்பீங்க. 3 மாதத்திலேயே உங்களுடைய அந்த பழைய உடலுக்கு நீங்கள் மாறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அது ஃபஸ்ட்டு மாதத்துலேயும் இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிடும். ஆனால் முதல்ல என்ன பண்ணணும், நம்முடைய HbA1cயில் செக் பண்ணி பார்த்துட்டு அது 7 இருக்கா, 8 இருக்கா, 10 இருக்கா, 12 இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதை முதல்ல நீங்கள் 6லேருந்து 7க்குள்ளே கொண்டு வாங்க. அதுதான் பெஸ்ட். இப்போ நம்மக்கிட்ட வரக்கூடிய டயபெட்டிக் பேஷண்ட் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த HbA1cயை மாதத்திற்கு ஒரு முறை செக் பண்ணி பார்க்க சொல்லுவோம். செக் பண்ணி பார்த்து அவங்க வந்து 10 இருக்குது, 12 இருக்குது, 15 இருக்குன்னா அதை முதல்ல குறைச்சி கொண்டு வரதுக்கு பார்ப்போம். அதை நாங்கள் 3 மாதத்திலிருந்து 6 மாதத்துக்குள்ளே அந்த HbA1c 6லேருந்து 7க்குள்ளே கொண்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும். அவங்க உடம்பு ஆட்டோமேட்டிக்காகவே அதெல்லாம் கொடுக்கும். அவங்க உடம்பு எப்படிலாம் மாறணும்னு அவங்க நினச்சாங்களோ அது எல்லாமே வந்து மாறும். அதுதான் ஒரு பெரிய மேஜிக்காக இருக்கும். அதனால் உங்களுடைய HbA1cயை 6லேருந்து 7க்குள்ளே கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன இந்த விஷயங்களை கடைபிடிங்க. உங்களுடைய வெயிட்டு நிச்சயமாக ஏறும். சர்க்கரை நோயாளியாக நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி வந்துடுவீங்க. உங்களுக்கு சுகர் இருக்கா, ஆச்சரியமாக இருக்குது, அந்த மாதிரி கொஞ்சம் கூட தெரியலையே உங்கள் ஃபேஸில் அப்படின்ற அளவுக்கு அந்த மாற்றம் வந்து தெரிய வரும். அதற்கு இந்த முன்னோர்கள் பயன்படுத்திய நமது பாரம்பரிய அரிசிகளையும் இதனுடைய மூலிகைகளையும் பயன்படுத்தி நாம் சர்க்கரை நோயிலிருந்து மீண்டு உடலை ஆரோக்கியமடைய செய்வோம். வாழ்த்துக்கள். நன்றி.